அனைவருக்கும் வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் அதிக அளவில் தோட்டக்கலை பயிரான தர்பூசணி சாகுபடி செய்யப்படுகின்றன. இந்த மாவட்டத்தில் கிட்டத்தட்ட பதினாயிரம் ஏக்கர் மேலாக தர்பூசணி சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது. இங்கு சாகுபடி செய்யப்படும் பழங்கள் நம்ம தமிழ்நாடு மட்டுமல்லாமல் அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா மற்றும் ஆந்திராவில் அமோக வரவேற்பு உள்ளது. இந்த தர்பூசணி சாகுபடியில் கிட்டத்தட்ட எட்டாயிரம் விவசாயிகளுக்கு மேல் இந்த விவசாயத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஸோ விவசாயிகளை முக்கிய ஒரு வாழ்வாதாரமாக தர்பூசணி சாகுபடி இங்கு விளங்குகிறது. இப்போ தர்பூசணி வந்து நம்ம ஜனவரி, பிப்ரவரி மாசங்கள்ல நம்ம விதைப்பு செய்கிறோம். அதே கோடை காலங்களான மார்ச், ஏப்ரல், மேயில் நம்ம சந்தைக்கு கொண்டு வரப்படுகிறது. இந்த கோடை காலங்களில் தர்பூசணி சாப்பிடுவது நமக்கு முக்கியமா வந்து டீஹைட்ரேஷன் வராமல் தடுப்பதோடு மட்டுமல்லாமல் vitamin A, C, potassium, magnesium மற்றும் அமினோ ஆசிட்ஸ் போன்ற மினரல்ஸ் நம்ம உடம்புக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் தர்பூசணி ஒரு மிக அருமையான இம்யூன் பவர் பூஸ்டர். இப்போ சந்தையில நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு கலர்ல நமக்கு இந்த தர்பூசணி கிடைக்குது. ஒன்னு இளம் சிவப்பு நிறத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு ரகங்கள், அது உள்ள அந்த பிளஷ், அது இந்த Dragon King, N S two ninety five, Mahendra போன்ற ரகங்கள். இன்னொன்னு வந்துட்டு வெளித்தோல் பச்சையாக இருக்கும், உள்ள மஞ்சள் நிறத்துல இருக்கும், இது வந்துட்டு ஆரோக்கிய ரகம். இன்னொரு ரகம் வந்துட்டு வெளியே வந்துட்டு மஞ்சள் மஞ்சள் கலர்ல இருக்கும், உள்ள வந்துட்டு அந்த பிளஷ் பிங்க் கலர்ல இருக்கும், இது விஷால ரகம். சோ இந்த பிங்க் நிறம் ஏன் நமக்கு அந்த தர்பூசணில இருக்குன்னா, இந்த லைகோபைன் என்சைம் அப்படிங்கிற ஒரு என்சைம்னாலதான் இந்த இந்த பிங்க் கலர் நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி இந்த மஞ்சள் நிறத்தில் உள்ள அந்த பிளஷ் இருந்துச்சுன்னா அது இந்த பீட்டா கரட்டின். ஸோ லைகோபைன் வந்துட்டு நம்ம தக்காளியில கிடைக்கும், அந்த அதுல எல்லாம் இந்த பீட்டா கரட்டின் என்பது நம்ம இந்த கேரட், உருளைக்கிழங்கு இது மாதிரி இதுல. ஸோ இப்போ தற்போது இது என்ன பிரச்சனை அப்படின்னா, பல செய்திகள் வந்து பத்து நாட்களாக பத்திரிகையிலும் மற்றும் தொலைக்காட்சியிலும் ஒரு செய்தி பரவி கொண்டிருக்கிறது. அதாவது அந்த ஒரு சிவப்பு நிறத்திற்காகவும் இல்ல சுவை அதிகரிப்பதற்காகவும் ஊசியை செலுத்தி பண்றாங்க அப்படின்னு. ஆனா இதை தொடர்ந்து தோட்டக்கலை துறையும் மற்றும் உணவு பாதுகாப்பு துறையும் வயல்வெளிகளையும் மற்றும் விவசாயிகளோட இடங்களையும் ஆய்வு செய்ததில் இதுபோல எந்த ஒரு செயலும் வந்துட்டு இவர்கள் விவசாயிகள் ஈடுபடவில்லை என்பது தெரிய வருகிறது. விவசாயிகள் ஒரு மூன்று மாச காலம் கஷ்டப்பட்டு உற்பத்தி செய்யும் இந்த தர்பூசணி பழங்களில் கண்டிப்பாக நம்ம அனைவரும் நம்ம சாப்பிடலாம். அது எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. மக்கள் உணவிற்காக விவசாயத்தின் வாழ்வாதாரத்தை கெடுக்கும் இது மாதிரி ஒரு தவறான செய்திகளை நம்ப வேண்டாம் என்று தோட்டக்கலைத்துறை உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.